வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா desanthiri எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வந்து ஒரு பயண அனுபவங்கள் தான் இருக்கும். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர் பயணம் பண்ண அந்த ஊர்கள், அந்த ஊருக்கு உள்ள சிறப்பு, அங்கே சந்தித்த மனிதர்கள், சூழ்நிலைகள், அங்கே அந்த ஊரில் ஒரு 50-60 வருஷம் இல்லை 100 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு வரலாறு நடந்திருந்தால் அதை பற்றியுமே இங்கே சொல்லியிருப்பாங்க. அந்த இயற்கையை பற்றி அவ்வளோ அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த முழுக்க முழுக்க பயண கட்டுரைகள் ஆனது தான் வந்து இந்த desanthiri புத்தகம். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதின புத்தகத்தில் வந்து இந்த புத்தகத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப தனி சிறப்பு இருக்குது. நிறைய வாசகர்கள் வந்து உருவானாங்க இந்த புத்தகத்தை படித்து. ஏன்னா இந்த புத்தகம் நீங்கள் படிக்கிறப்போ உங்களுக்கே வந்து பயணம் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணும். இன்னொன்று, நீங்கள் எந்தெந்த இடத்துக்குலாம் வந்து ரொம்ப கேஷுவலாக போயிட்டு வந்தீங்களோ அந்த இடத்த பற்றிலாம் இங்கே வந்து விவரிச்சிருக்கப்ப இது இவ்வளோ சூப்பராக இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்காமல் விட்டுட்டோமே, இந்த மாதிரி ஒரு சிறப்பு நமக்கு தெரியாமல் இருந்திருக்கே அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து இதில் இருக்கும். இதுக்கு முன்னாடி 2-3 வீடியோஸ்லாம் நம்ம அதை பற்றி தான் நம்ம பேசியிருப்போம். இப்போ நம்ம பார்க்க வர்றது வந்து அலையோரம் அப்படின்னு சொல்லி அந்த அலை, கடல் அலையை பற்றி ஒரு டாபிக் போட்டிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சென்னையை பற்றி சொல்லியிருப்பாங்க. சென்னை வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சென்னையை பற்றி ஒரு ஞாபகம் இருக்கும். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு சென்னையை வந்து வேறு மாதிரி பார்ப்பாங்க. சென்னையில் வேலை செய்கிறவங்க ஒரு வேறு மாதிரி பார்ப்பாங்க. வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க, அந்த பார்டரை மட்டும் வந்துட்டு போவாங்க. அங்கே வந்து சென்னை வந்து அவங்க வேறு மாதிரி ஒரு இடத்துல பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சென்னையை பற்றி ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சென்னையில் வந்து ஒரு சோழமண்டலம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் வந்து அந்த சிற்பங்கள் செய்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து வாழ்கிறாங்க. அவங்க மட்டுமே தனியாக ஒரு 30 குடும்பங்கள் வாழ்து அந்த குடும்பங்களை பற்றியும் அந்த சிற்ப கலைகளை பற்றியும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க வந்து அந்த சிற்பத்தை பற்றி ஓவியத்தை பற்றியும் வந்து பெருசாக நம்ம கண்டுக்கல. இதே வெளிநாடுகளில் வந்து ஒரு 50 வருஷம் 30 வருஷம் வந்து சிற்பம்னாலே வந்து ஒரு மியூசியத்தில் வச்சிடுறாங்க, அதுக்குன்னு தனியாக கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க சிற்பக்கலைக்கு எல்லாமே. பட் இங்கே வந்து அதுக்கு மேலே ஏகப்பட்ட விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. நம்ம அதை வந்து ரொம்ப ரசிக்க மாட்டோம், அது நமக்கு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னையை பற்றி, அந்த சோழ மண்டலங்களை பற்றி, அந்த சிற்பங்களை பற்றி தான் வந்து இந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு கதையுமே சொல்லியிருக்காங்க. நான் அந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சென்னையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையுமே நான் சொல்கிறேன். அந்த கதையில் வந்து எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு பையன் வந்து அந்த சைனா களிமண்ணா, அந்த களிமண்ணில் வந்து ஏதோ ஒன்று உருவமாய் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். உடனே கூப்பிட்டுருக்கான் இவரை, பார்த்தீங்களா இது என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே அவர் வந்து ஏதோ ஒரு பொம்மைமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை இது மீன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். மீன் மாதிரி ஒரு பொம்மையை கலந்துருக்காரு. அங்கேருந்து அவங்க அப்பா வந்து சவுண்டு போட்டுட்ருக்காரு, என்னடா பண்ணிட்டு இருக்க, மண்ணை வச்சுக்கிட்டு எப்படா வரப்போகிற, வீட்டில் வந்து சாப்பிட்றா அப்படி இப்படின்னு சவுண்டு போட்டுட்டு இருந்திருக்காரு. இவர்கிட்ட காட்டிட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்கான், போயிருக்கான். ஒரு குடத்து தண்ணிக்குள்ளே வந்து அவன் செஞ்ச மீன் உருவத்தை வந்து உள்ளே போட்டிருக்கான். கரைச்சிட்டான். மறுபடியும் வந்து மீன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு, மீன் தான் இல்லையே கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்காரு எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், மீன்லாம் வந்து கரையலை, மீன் வந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு தெரியலை. களிமண் மீன் உருவமாக செஞ்சு அதை தண்ணியில் கரைச்சிட்டான், மீன் தான் இல்லையே நீ தான் கரைச்சிட்டி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதுக்கு அவன் சொல்கிறான், நான் கரைக்கலாம் இல்லை, இப்போ மீன் வந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். உடனே அவங்க அப்பா வந்து உடனே அவங்க அப்பா வந்து சொன்னாரா, அநியாயமாக ஒரு குடத்தோட தண்ணியை, ஒரு குடம் ஃபுல்லாக ஒரு தண்ணியை நீ வேஸ்ட் ஆக்கிட்டியாடா களிமண்ணை போட்டுட்டு, இதெல்லாம் எதுக்கு நீ பண்ணுற, தேவையில்லாமல் உன் வேலையை பார்க்க மாட்டியா, படிக்க மாட்டியான்னு சொல்லி அடித்து வந்து உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ அந்த பையன் வந்து ஒரு கற்பனையான ஒரு விஷயத்த சொல்கிறான். அவன் மண்ணில் வந்து அந்த மண்ணை வந்து தண்ணியில் கரைச்சிட்டான்றது எனக்குமே தெரியுது, அதை தான் நானும் சொல்கிறேன். ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, அந்த உருவம் வந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சு மீனா, அதனால தான் உங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறான். இந்த கற்பனை வந்து நமக்கு புரிஞ்சிச்சுனாலே நம்ம வந்து ஓவியத்தையும் சிற்பத்தையும் ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா உள்ளதை வந்து உள்ளபடியே காட்டுறது வந்து சிற்பத்துக்கும் ஓவியத்துக்கும் சிறப்பு இல்லை. உள்ளது உள்ளமையே காட்டுறதுக்கு வந்து அது வேஸ்ட்டு. அது கற்பனையாக சில விஷயத்தை வந்து வரைஞ்சோ இல்லை ஓவியமோ சிற்பமோ செதுக்குனா தான் நம்ம அதை பற்றி புரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கற்பனையான உள்ளதை வந்து நீங்கள் என்றைக்கெல்லாம் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களோ அப்போ வந்து அந்த ஓவியமும் சிற்பமும் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ஏகப்பட்ட சிற்பமும் ஓவியங்களும் இருக்குது, அதையுமே நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அந்த கலைஞர்களுமே வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். வெளிநாட்டில் வந்து சின்னதாக ஒரு ஓவியம் வந்து ஒரு பிரபலமானாலே வந்து அது அவ்வளோ கோடிக்கு விற்கிறாங்க, அங்கே அவங்கள வந்து அவ்வளோ தூக்கி கொண்டாடுறாங்க. இங்கே வந்து சிற்பத்துக்கும் ஓவியத்துக்கும் வந்து அவ்வளோ பேர் இருக்காங்க, பட் நம்ம கொண்டாடுறதில்ல, நமக்கு அதை வந்து சரியாக ரசிக்க தெரியல அப்படின்றதெல்லாம் வந்து இந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கதைக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த சென்னையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு கதை ஒன்று சொல்லியிருக்கேன். என்னென்னா, சின்ன வயசில் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து வரைபடங்கள் கொடுப்பாங்களாம். இப்போ நமக்குலாம் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு கிராஃப் மாதிரி கொடுப்பாங்க. கிராஃப் மாதிரி கொடுத்து எந்த இடத்துல கடல் இருக்கோ கடலில் வந்து நம்ம ஊதா கலர் அடிக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும். அதில் வந்து அந்த மாதிரி வரைபடம் வாங்கினா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த மாதிரி வரைபடங்கள் வந்து ஸ்கூல்லேருந்து கிடைக்கும் போது எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு அதை வாங்கி டக்கு டக்குன்னு கடல் எங்கே இருக்கோ அதை தான் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுவாராம். அந்த ஊதா கலர் வந்து ஸ்கெட்ச் போட்டு. ஏன்னா அவருக்கு வந்து கடல்கள் வந்து அவ்வளோ பிடிக்குமா. ஈஸியாக வந்து கடலை வந்து நம்ம ஈஸியாக வரைபடம் வரைஞ்சிடலாம். ஏன்னா இந்தியாவுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் கடல் தானே இருக்குது, 3ல் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி அதை நான் ரெடி பண்ணுவேன். இன்னொன்று வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லியிருக்கேன். என்னன்னா வந்து அலையே அடிக்காத கடல் எங்கே இருக்குன்னா வந்து அந்த கிராஃபில் தான் இருக்குமா. ஏன்னா நமக்கு ஒரு கிராஃப் ஷீட்டுமே கொடுப்பாங்க, அதில் வந்து அந்த கடலை வந்து நம்ம கலர் பண்ணணும். அலை அடிக்காத கடல் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த கிராஃப் ஷீட்டில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அலை அடிக்காத கடல் இருக்கும்னு சொல்லி அவ்வளோ அழகாக வந்து அதை வர்ணனையாக வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அதில் வந்து இங்கே எந்த ஊர் இருக்கும், இங்கே எந்த ஊர் இருக்கும், இங்கே எந்த ஊர் இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அதை நோட் பண்ண சொல்லுவாங்களாம். அதில் வந்து என் ஊர் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் எப்போவுமே தேடிக்கிட்டே இருப்பேன். எப்போவுமே வந்து சின்ன சின்ன ஊர்களுக்கு வந்து மேப்பில் வந்து இடமே இருக்காது, அந்த வரைபடத்தில் வந்து இடமே இருக்காது. ஸ்கூலில் வந்து அந்த வரைபடம் கொடுத்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஊர் இருக்குது, நான் அந்த ஸ்டேட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து என் ஊரை தேடுவேன். சின்ன சின்ன ஊர்களுக்கு வந்து எப்போவுமே அதில் இடம் இருக்காது. இருந்தாலும் நானே ஒரு இடத்துல புள்ளி வச்சு இந்த இடத்துல தான் என்னோடய ஊர் இருக்குது அப்படின்னு சொல்லி நானே அந்த கிராஃபில் வந்து போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்படியே வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த கடலை பற்றி சொல்கிறாரு, கடலை வரைபடம் வரைவேன்னு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வராரு. கடலை சொன்னோடனே வந்து கடலுக்கு அப்புறம் வந்து சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்து ஒரு ஒரு முகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அழகாக சொல்லுவாங்க. சென்னை வந்த நாட்களில் எங்கிருந்து துவங்குகிறது சென்னை என்று யோசிப்பேன். தாம்பரத்திலிருந்து கிண்டி வரை வந்து வேலை செய்துவிட்டு திரும்புபவர்களுக்கு சென்னையில் கடல் இருக்கிறது என்பது ஒரு பொருட்டே இல்லை. அவர்களுக்கு சென்னை என்பது மின்சார ரயிலும் நகர பேருந்தும் சிறியதும் பெரியதுமான அடுக்குமாடி குடியிருப்புகளும் தான். அதே நேரம் வட சென்னையிலிருந்து தி நகருக்கு வேலைக்கு வருபவர்களுக்கு சென்னை என்பதே கடற்கரை தான். கடற்காற்றும் சூரியனும் அன்றாட காட்சிகள். கடல் காற்றும் சூரியனும் அன்றாட காட்சிகள் என்றால் உண்மையில் இந்த நகரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் பார்க்கிறார்கள், மனதில் உள்வாங்கிக் கொள்கிறார்கள். சிலருக்கு சென்னை மயிலாப்பூருக்குள் அடங்கி வருகிறது, சிலருக்கு மறைமலை நகரும் சென்னையோடு சேர்ந்ததுதான். உண்மையில் இந்த நகரம் கண்ணுக்கு தெரியாமல் ஒவ்வொரு நிமிடமும் வளர்ந்து வருகிறது.
சென்னைக்கு வந்த நாட்களில் என்னை திகைப்பூட்டியது சாலைகள் தான். எல்லா சாலைகளும் ஒன்று போலவே இருந்தன. சாலையை நினைவுபடுத்திக் கொள்வதற்கான இடங்களும் குழப்பம் தருவதாக இருந்தன. சிறிய சிறிய கிராமங்களில் ஊருக்கு நுழையும் வழியும் வெளியேறும் வழியும் அநேகமாக ஒன்றாக இருக்கும், அல்லது இரண்டே இரண்டு பாதைகள் இருக்கும். இதனால் ஊருக்குள் வருபவர்கள் எவராக இருந்தாலும் கண்ணில் படாமல் போகவே முடியாது. ஆனால் சென்னை நூற்றுக்கணக்கான பாதைகளை கொண்டது. மாநகரங்கள் யாவுமே கண்ணுக்கு தெரியாத பாதைகளை கொண்டவைதான் போலும். இந்த பாதைகள் ஒன்றோடு ஒன்று குறுக்கிட்டும் வெட்டியும் கடந்து கொண்டே இருக்கின்றன. அமீபா தன் உடலை இஷ்டம் போல் சுருக்குவதும் விரிப்பதும் போல நகரம் உருமாறிக்கொண்டே இருக்கிறது. உண்மையில் ஒரே சென்னைக்குள் சிறியதும் பெரியதுமாக நூற்றுக்கணக்கான சென்னைகள் இருக்கின்றன. அல்லது எத்தனை மனிதர்கள் சென்னையில் வசிக்கிறார்களோ அத்தனை சென்னை இருக்கிறது. சென்னை என்பது ஒரு ஊரின் பெயர் மட்டுமல்ல, அது ஒரு நினைவு, அது ஒரு கனவு, அது ஒரு காலத்தின் உறைவிடம் என்றால் சென்னை என்பது நிஜத்தில் என்ன? சென்னையில் முழு வடிவத்தையும் கண்டவர்கள் எவராவது இருக்கிறார்களா? ஒரு மரத்தை முழுமையாக பார்ப்பது போல் ஒரு நகரை முழுமையாக பார்க்க முடியுமா? உள்ளங்கையின் ரேகைகள் துல்லியமாக தெரிவது போல நகரின் மொத்த சாலைகளையும் ஒரே நேரத்தில் காண்பது சாத்தியம்தானா? ராபர்ட் கிளைவ் பார்த்த சென்னையும் நான் பார்க்கிற சென்னையும் ஒன்றா? இல்லை, காலம்தான் திரையை இட்டு அதை மறைக்கிறதா? இந்த கேள்விகள் யாவையும் மீறி மற்ற ஊர்க்காரர்களுக்கு சென்னை ஒரு கனவு பிரதேசம். இந்த கனவு வேலையோ சினிமாவோ அதிர்ஷ்டமோ கல்வியோ அவரவர் விருப்பம் சார்ந்தது. ஆனால் சென்னைக்கு செல்ல வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் அடிமனது ஆசை. வீட்டை விட்டு ஓடிப்போக வேண்டும் என்று நினைப்பவன் முதலில் தேர்வு செய்யும் இடம் சென்னை. ஒரு மாபெரும் சிலந்தி வலையைப் போல இந்த நகரம் மனிதர்களை தன் வசம் இழுத்து கொண்டேதான் இருக்கிறது. சென்னைக்கு வந்த நாட்களில் பகல் பொழுதுகளை நூலகங்களிலும் ஃபிலிம் சொசைட்டி திரைப்படங்களிலும் கழித்த எனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்த ஒரே இடம் Cholamandalam artist village. So Cholamandalam artist village தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. நான் அந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வந்து அந்த சோழமண்டலத்தில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வில்லேஜ் அப்படின்னு இருக்கு. அங்கே வந்து ஒரு 30 சிற்பக்கலை செய்கிறவங்க, அந்த ஓவியக்கலை அதில் இருக்கவங்க தான் வந்து அந்த தங்கியிருக்காங்களாம். அங்கே வந்து நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகிறாங்களாம். அங்கே நிறையா சிலைகள் செய்வாங்களாம். அந்த கடலை வந்து பார்த்துக்கிட்டு சிலைகள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களாம். நிறைய பேர் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அங்கே போய் வந்து கற்றுக்கலாமா. அது மாதிரி வந்து அங்கே நவீன ஓவியங்கள், நவீன சிற்பங்கள் எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்றத வந்து அந்த சோழமண்டலத்தில் பற்றி சொல்கிறாங்க. குறிப்பாக நவீன ஓவியங்கள், நவீன சிற்பங்கள் குறித்து நமது பார்வை மிகவும் பலவீனமானது. அதை வெறும் கிறுக்கல் என்பதற்கு மேலாக நாம் புரிந்து கொள்ளவே இல்லை. அதுபோலவே மிகச்சிறந்த ஓவியர்களும் சிற்பிகளும் கூட அடையாளம் கண்டுகொண்டு சிறப்பிக்கப்படாமலே ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். செங்கல்பட்டு அருகில் உள்ள கிராமத்துக்கு நண்பரை காண்பதற்காக சென்றிருந்தேன். அவரது வீட்டில் 5 வயது சிறுவன் ஒருவன் சீன களிமண்ணால் ஏதோ ஒரு செய்து கொண்டிருந்தான். ஸோ அந்த கதையை வந்து நான் சொல்லிட்டேன். அந்த கற்பனையாக வந்து அந்த மீன் வந்து தண்ணியில் கரையுது. அந்த கற்பனையை நம்ம புரிஞ்சுக்க தெரிஞ்சால் தான் வந்து நவீன ஓவியங்களையும் சிற்பங்களையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையை வந்து நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னது தான். நவீன ஓவியங்கள் சிற்பங்கள் தரும் அனுபவத்தில் கற்பனை மட்டும்தான் பிரதான இடம் வகிக்கிறது. உள்ளதை உள்ளபடியே சித்தரிப்பது அல்ல கலையின் வேலை. இசை தரும் அனுபவத்தைப் போல நவீன ஓவியமும் சிற்பமும் ஒரு தனித்த அனுபவ நிலையை உருவாக்குகிறது. நாம் நிறங்கள் பற்றியோ வடிவங்கள் குறித்தோ தினசரி வாழ்வில் பெரிய கவனம் கொள்வதில்லை. ஆனால் ஓவியமும் சிற்பமும் அதை நமக்கு பரிச்சயப்படுத்துகிறது அல்லது புரிந்து கொள்ள வைக்கிறது. நிறங்கள் வெறும் கான் வடிவங்கள் அல்ல என்பதை நாம் ஓவியங்கள் வழியாக உணர்கிறோம். சோழமண்டலம் என்ற கலை கிராமம் சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் சாலையில் ஈஞ்சம்பாக்கம் அருகில் உள்ளது.
30 ஏக்கர் பரப்பில் உள்ள இந்த கலை கிராமத்தில் ஓவியர்களும் சிற்பிகளும் மட்டுமே வசிக்கிறார்கள். கடல் பார்த்த குடியிருப்பு வீடுகள், ஏகாந்தமான மணல்வெளி, மிகுந்த தனிமை, உறக்கத்திலும் தொடரும் அலை சப்தம் என இந்த கிராமம் கலைஞர்களின் வசிப்பிடமாக உள்ளது. சோழமண்டலம் கடற்கரையின் காலை நேரங்கள் மிக ரம்மியமானவை. நகர நெருக்கடியை விட்டு தப்பி அந்த மணல்வெளிக்குள் பல நாட்கள் ஒடுங்கி கிடந்திருக்கிறேன். கடல் பார்ப்பதற்கு மிக சரியான இடம் அது. கடலை பார்ப்பதற்கு மிக சரியான இடம் அது. என்றோ மாமல்லபுரத்தில் பல்லவ சிற்பிகள் கடலோசையை கேட்டபடியே தங்களது வேலைகளை தொடர்ந்து கொண்டு இருந்தார்கள் என்று வாசித்திருந்த சரித்திரம் இங்கு நம் கண்முன் நிஜமாகிறது. டைல் ஓவியம், கிராஃபிக்ஸ், புடைப்புச் சிற்பங்கள், பூ வேலைப்பாடுகள் என எத்தனையோ விதமான கலைப்படைப்புகளை உருவாக்கி வருகிறார்கள். இங்குள்ள வீடுகளின் வடிவமைப்பும் கூட மிக தனித்துவமானவை. பார்வையாளர்களின் வசதிக்காக நிரந்தரமான ஓவிய கண்காட்சியும் இங்கு உள்ளது. கிரேக்க நாடக அரங்கங்களை நினைவுபடுத்தும் சிறிய நாடக அரங்கம், விருந்தினர்களுக்கான தங்கும் விடுதி என்று அது ஒரு தனித்த உலகம். நவீன ஓவியங்களை புரிந்து கொள்வதற்கு ஐரோப்பிய நாடுகளில் முறையான பயிற்சி வகுப்புகள் உள்ளன. அதிலும் தற்போது டாவின்சி கோட் நாவல் வெளியான பிறகு இயேசு கிறிஸ்துவின் கடைசி விருந்து ஓவியத்தை பார்ப்பதற்காக முன்பதிவு செய்து காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை பல்லாயிரத்தை தாண்டிவிட்டது. 3 வருட காலத்திற்கு முன்பதிவு கிடையாது என்கிறார்கள். இசையை அல்லது நாடகத்தை ரசிப்பது போல ஓவியங்களை ரசிப்பதை விட்டு நாம் விலகி வந்துவிட்டோம். அல்லது அது உயர் வகுப்புக்கு உரியது என்று அல்லது அது உயர் வகுப்புக்குத்தான் உரியது என்று ஒதுக்கி வைத்துவிட்டோம். சென்னையில் 10க்கும் மேற்பட்ட சிறந்த கேலரிகள் இருக்கின்றன. மாதம் ஒரு முறையாவது இந்தியாவின் சிறந்த ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. ஆனால் அதை காண்பவர்களின் எண்ணிக்கை வெகு சொற்பமானது. நான் எந்த பெரிய நகரத்துக்கு செல்லும் போதும் நூலகங்களுக்கு அடுத்து நிறைய நேரம் செலவிடுவது ஓவியங்களையும் சிற்பங்களையும் காண்பதில்தான். அதிலும் டெல்லி, மும்பை போன்ற நகரங்களில் கேலரிகள் சமகால கலை அடையாளத்தின் முக்கிய மையங்களாகிவிட்டன. ஓவிய கண்காட்சிகளுடன் கவிதை வாசித்தல், உரையாடல், திரையிடல் என்ற கலாச்சார நடவடிக்கைகளுக்கான மையமாக கேலரிகள் மாறி வருகின்றன. சென்னையில் வசிப்பவர்களில் 1% கூட இங்குள்ள லலித் கலா அகாடமியை கண்டவர்கள் இல்லை என்பதுதான் நிஜம். புல்லாங்குழல் சாலையோர கடைகளில் விற்கப்படுகிறது. 10 ரூபாய் கொடுத்தால் விலைக்கு வாங்கிவிடலாம். அதனால் மட்டும் நீங்கள் புல்லாங்குழலை வாசித்துவிட முடியாது. அந்த புல்லாங்குழலை வாசிப்பதற்கு நீங்கள் குறைந்தது 2 வருடமாவது பயிற்சி எடுக்காவிட்டால் அது வெறும் மூங்கில்தான். அதுபோலவே எல்லா கலைகளும் சுயத்தன்மையோடு தொடர்ந்து உழைப்பையும் வேண்டுகின்றன. வெறும் அலங்கார பொருட்களாக மட்டுமே நாம் நேற்று வரை நினைத்து வந்த நவீன ஓவியங்களை புரிந்து கொள்ள துவங்குவதற்கு அதை நாம் தொடர்ந்து அவதானிப்பதும் எளிய முறையில் அதன் அடிப்படைகளை அறிந்து கொள்வதுமே சுலபமான வழி. அது ஓவியங்களை புரிந்து கொள்ள வைப்பதோடு நமது மன அமைப்பையும் ரசனையையும் பற்றி நம்மை நாமே புரிந்து கொள்ள உதவி செய்கிறது என்பதே உண்மை. அது ஓவியங்களை புரிந்து கொள்ள வைப்பதோடு நமது மன அமைப்பையும் ரசனையையும் பற்றி நம்மை நாமே புரிந்து கொள்ளவும் உதவி செய்கிறது என்பதே உண்மைன்னு சொல்லிட்டு இந்த இதை முடிச்சிருக்காங்க. அந்த சோழமண்டலம், அந்த ஈச்சம்பாக்கம் அந்த வழி வந்து சோழமண்டலத்தில் வந்து ஓவியங்கள் சிற்பங்களுக்குன்னு சொல்லிட்டு நிறையா பிளேசஸ் இருக்குது. அந்த இடத்துல 30 அந்த மாதிரி குடும்பங்கள் தான் வாழ்கிறாங்க. உங்களுக்கு தேவையானது வந்து நீங்கள் அங்கே போய் கற்றுக்கலாம். அங்கேயே தங்குறதுக்கான வசதியெலாம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து சென்னையிலே நிறையா வந்து ஓவியங்கள் சிற்பங்கள்லாம் வந்து கேலரிலாம் வந்து அந்த வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். அங்கே வந்து அழகழகான சிற்பங்கள்லாம் ஓவியங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிங்க. அதை புரிஞ்சுக்க ஆரம்பித்தா தான் வந்து அதையுமே ஒரு கலைன்னு சொல்லி அங்கே உள்ள கலைஞர்களுமே நம்மளால் ரசிக்க முடியும். தமிழ்நாட்டில் வந்து அதை ரசிக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க. எப்படி ரசிக்கணுன்றது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. அதோட அடிப்படையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாலே வந்து அதை நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்படி கற்றுக்கணுன்னா அந்த சோழமண்டலத்தில் அந்த இடத்துல போய் நீங்கள் கற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்தையும் சென்னைக்கு வந்து ஒரு ஒரு இடத்த ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு முகம் இருக்குது. சென்னைக்கு யார் யாரெல்லாம் போனாங்களோ அவங்க ஒரு ஒரு விதமாக சென்னையை பார்க்குறாங்க. சென்னை வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்குது, சில பேர்த்துக்கு வந்து அது ஒரு பெரிய உலகம் மாதிரி இருக்குன்னு சொல்லி சென்னையை பற்றியுமே அழகாக வந்து சொல்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தான் வந்து நம்ம இந்த பகுதியில் பார்க்க வந்தோம். நீங்களுமே வாய்ப்பு கிடைச்சா அந்த சோழமண்டலத்தில் வந்து போய் பயணம் பண்ணி அங்கே உள்ளதை பாருங்கள். கலைகள், சிற்பக்கலைகள், அந்த சிலைகளை பற்றிலாம் வந்து நிறையா தெரிஞ்சுக்கோங்கன்றது தான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறது. நம்ம இதோட இந்த டாபிக் வந்து முடியுது. அடுத்ததில் வந்து அறிந்த ஊர் அப்படின்னு சொல்லி அடுத்த 15th chapter வந்து ஆரம்பிக்கும் போது அடுத்த இதில் எங்கே எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் பயணம் பண்ணியிருக்காங்க, எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணலாம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, ரொம்ப ரொம்ப அருமையான புத்தகம். நன்றி.